எங்களோட சொந்த மண்ணுக்கே வந்து எங்களை வீழ்த்தி ஓடிஐ சீரீஸை வின் பண்ணிட்டு போவீங்க, நாங்கள் பேசாமல் இருக்கணுமா? அதுக்கு பதிலடி நாங்கள் டி டுவெண்ட்டி சீரீஸில் கொடுக்குறோம் பாருங்க, உங்களை ஒரு மேட்ச் கூட வின் பண்ண விட மாட்டோம், நாங்கள் தான் எல்லா மேட்சையுமே வின் பண்ணுவோன்னு ஆஸ்திரேலியா பாகிஸ்தானை ஒயிட் வாஷ் பண்ணி அசத்திருக்காங்கங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல ஆஸ்திரேலியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்த கடைசி மேட்சை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த மேட்ச்ல பாகிஸ்தான் தாங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க. இன்னைக்கு ரிஸ்வான் இல்லைன்னா என்னப்பா, ஃபர்வானும் பாபர் அசாமும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்க, இவங்களோட இன்னிங்ஸ் நல்லா போகும்னு பார்த்தா இன்னைக்கு ஸ்பென்சர் ஜான்சன் வந்து நான் விக்கெட் எடுக்க வேணாமா அப்படின்னு ஃபர்ஹானோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் பாபர் அசாமும் ஹஸ்புல்லா கானும் நல்ல ஒரு இன்னிங்ஸை தாங்க வந்து கொடுத்தாங்க. ரெண்டு பேருமே சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இதனால பவர் பிளேலே பாகிஸ்தான் அறுபது ரன் வந்து எடுத்தாங்க. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆச்சு, பாகிஸ்தான் நல்ல ஒரு ஸ்கோரை எடுத்துருவாங்க அப்படின்னு தான் நம்ம வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்பதாங்க பாகிஸ்தானுக்கு ஏமனா ஜாம்பா வந்தாரு. வந்த மனுஷன் நல்லா விளையாண்டுட்டு இருந்த ஹெஸ்புல்லா கானை வந்து தூக்கிட்டாரு. சரி, இவர் போனா என்னப்பா, பின்னாடி உஸ்மான் கான் இருக்காரு, அதுக்கப்புறம் இர்ஃபான் கான் இருக்காரு, அகா சல்மான் இருக்காரு, இத்தனை பேட்ஸ்மேன்ஸ் இருக்காங்களே, யாராவது ஒருத்தராவது கை கொடுத்துட மாட்டாங்க அப்படின்னு தான் நமக்கு வந்து இருந்துச்சு. ஆனா என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, பின்னாடி வந்து ஆரன் ஹார்டி பாகிஸ்தானுக்கு மரண பயத்தை காட்டி விட்டாருங்க மனுஷன். மனுஷன் வந்து உஸ்மான் கானோட விக்கெட்டும் எடுத்தாரு, அடுத்து அகா சல்மானே வந்து தூக்கிட்டாரு. சரி, என்னதான் விக்கெட் போயிட்டு இருந்தாலும் பாபர் அசாம் இருக்கார்ல, இவர் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்துருவாரு, கண்டிப்பா ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பிடுவாரு அப்படின்னு தான் நம்ம மனசுல என்ன ஓடிட்டு இருந்துச்சு. ஆனா பாபர் அசாமும் ஒரு கட்டத்துல ஜாம்பாவோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் பின்னாடி வந்த பேட்ஸ்மேன்ஸ் யாருமே உருப்படியான ஆட்டத்தை வெளிப்படுத்தல, வர நடைக்கட்ட வர நடைக்கட்டன்னு சொல்லிட்டு இப்படியே கிளம்பிட்டாங்க. ஆனா ஷாஹின் அஃப்ரிதி மட்டும் வந்து நின்று, நான் கொஞ்ச நேரம் நின்று விளையாண்டாலும் அதிரடியாத்தாமா விளையாடுவேன், நான் சிக்ஸு ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டையை கிளப்பேன்னு ஒரு சின்ன இன்னிங்ஸ் விளையாண்டாலும் ஒரு குரூசியலான இன்னிங்ஸ் விளையாண்டாருங்க. ஒரு கட்டத்துல அவரும் அவுட் ஆயிட்டாரு. இதனால பாகிஸ்தான் பத்தொன்பதாவது ஓவர்ல நூத்தி பதினேழு ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இந்த அளவுக்கு பாகிஸ்தான் ரன்னை கண்ட்ரோல் பண்ணிருக்காங்க அப்படின்னா இதுக்கு காரணம் ஆஸ்திரேலியாவோட பவுலர் ஆரன் ஹார்டி தாங்க. மனுஷன் வேற லெவல் பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து மூணு விக்கெட் எடுத்து அசத்தி போட்டாரு. இது மட்டும் இல்லாம ஸ்பென்சர் ஜான்சன், ஜாம்பான்னு சொல்லி ஆள் ஆளுக்கு ரெண்டு விக்கெட் எடுத்து பட்டைய கிளப்பினால பாகிஸ்தான் நூத்தி பதினேழு ரன்னுக்கே சூழ்ந்துட்டாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்மளோட மைண்ட் வாய்ஸ் எப்படி இருந்துச்சுன்னா, ஆஸ்திரேலியா இருநூறு ரன்னுக்கு மேலேயே அசால்ட்டா அடிச்சுட்டு போவாங்க, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு ஸ்கோரா, ஈஸியா சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனா சும்மா சொல்லக்கூடாது, பாகிஸ்தான் ஸ்டார்டிங்ல நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்து ரெண்டு விக்கெட் எடுத்தாங்க. மேத்யூ ஷார்ட், ஜேக் ஃப்ரேசர் இவங்க ரெண்டு பேரோட விக்கெட்டை ரொம்ப வேகமாவே எடுத்தாங்க. முப்பது ரன்னுக்கே ரெண்டு விக்கெட் போயிருந்துச்சு. சரி, பாகிஸ்தான் இதே மாதிரி நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்த விக்கெட் எடுப்பாங்கன்னு பார்த்தா ஸ்டோனிஸும் ஜோஸ் இங்கிலீஷும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டாங்க. ரெண்டு பேருமே ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப்லேயே இன்னைக்கு மேட்ச் முடிஞ்சிரும் அப்படின்னு தான் நம்ம வந்து நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா ஒரு கட்டத்துல ஜோஸ் இங்கிலீஷ் வந்து அவுட் ஆயிட்டாருங்க. ஜோஸ் இங்கிலீஷ் அவுட் ஆனா என்னப்பா, நான் இருக்கேன், நான் அவ்வளோ ஈஸியா விட மாட்டேன், நான் டீமை வந்து காப்பாத்துவேன்னு ஸ்டோனிஸ் நின்று வேற லெவல் இன்னிங்ஸை கொடுத்து ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டை கிளப்பினாரு. இவரோட அதிரடினால இந்த மேட்சை ஆஸ்திரேலியா ரொம்ப கம்ஃபர்டபுளா பன்னெண்டாவது ஓவர்லேயே ஏழு விக்கெட் வித்தியாசத்துல வின் பண்ணிட்டாங்கங்க. இப்ப இந்த மேட்சை ஆஸ்திரேலியா வின் பண்ணது மூலமா ஆல்ரெடி அவங்க டி டுவெண்ட்டி சீரீஸை வின் பண்ணிட்டாங்க. இந்த மேட்ச்லயாவது ஆறுதல் வெற்றி அடையலான்னு பாகிஸ்தான் ரொம்ப பாவமா விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஆனா இந்த மேட்ச்லையும் பாகிஸ்தானை பொளந்து கட்டி மூணுக்கு ஜீரோ அப்படின்ற அடிப்படையில பாகிஸ்தானை ஆஸ்திரேலியா வந்து வீழ்த்திருக்காங்க. இப்ப பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஆஸ்திரேலியா கூட ஓடிஐ சீரீஸ்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஃபர்ஸ்ட் மேட்ச்ல சொதப்புனாலும் அதுக்கப்புறம் கண்டினியூஸா ரெண்டு மேட்சை வின் பண்ணி சொந்த மண்ணில் ஆஸ்திரேலியா வந்து வீழ்த்தினாங்க. இதே மாதிரி டி டுவெண்ட்டில நல்ல ஒரு கம்பேக்கை கொடுப்பாங்க, வேற லெவல் பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்கன்னு பார்த்தா மூணு மேட்சையுமே பாகிஸ்தான் தோத்துட்டு வந்து நிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.